உறவுகளுக்கு வணக்கம். மூன்று தினங்களுக்கு முன்பாக முழுங்கி முழுங்கி பேசி சிரிக்க தெரியாமல் சிரித்து ஒரு காணொலி ஒன்றும் வெளியே வெளியே வந்துருச்சு. அதை தம்பிகள் வந்து காட்டினாங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா இசக்கிராஜா என்பவரால் வந்து அந்த காணொலி வந்து வெளியிடப்பட்டிருந்தது. அந்த காணொலியில் என்ன நகைப்புக்குரிய சிரிக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவர் என்பது எங்கள் சாதி பேர், அதை நீங்களாம் போடக்கூடாது. மஞ்சள் சிவப்புங்கிறது எங்களுடைய சாதி அடையாளம், அதை நீங்கள் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அந்த காணொலியோட முழு விளக்கம். இந்த பிரச்சனை எதுக்கு வருது அப்படிங்கன்னு ம மதிப்பிற்குரிய மறவர் சமூகங்கள் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். வந்து என்ன சொல்கிறாங்க, தென்காசியில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறில் வந்து ஒரு கருவறை கட்டப்படுது. பெரிய கோயில்னா தென்காசி கோயிலும் தஞ்சை பெரிய கோயிலும் தான் பெரிய கோயில் தமிழகத்தில். இப்போ வந்து கயத்தாறில் வெட்டும்பெருமாள் பாண்டியன் தென்காசியில் தனித்த சுதந்திர அரசாக வந்து நிற்கிறாங்க குலசேகர பாண்டியன் தலைமையில் வந்து. அப்போ ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறில் வந்து பத்தாம் தேதி வந்து ஒரு கோயில் கருவறை கட்டப்படுது. அந்த கோயில் கருவறை கட்டப்படுது அப்படிங்கிறத பார்க்கணும். அப்போ அந்த க வஜ்ராயுதம் கூர்மை பெற்ற தலம். அப்போ பிற்கால பாண்டியர்கள் வீழ்ந்த பிறகு மீண்டும் அடிக்கிறதுக்கு அங்கே ஒரு ஒரு சிவாலயத்தை கட்டுறாங்க. கட்டி ஒரே ஆண்டுகளில் வந்து கருவறை புதுப்பிக்கப்பட்டு அன்னம் படைத்து அந்த மன்னன் பாண்டிய மன்னனால் சோறு ஊட்டப்பட்டதாக வந்து கல்வெட்டு இருக்கு. இறைவனுக்கு சோறு ஊட்டப்படுது. இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னா மதுரையிலேருந்து பின்வாங்கி வந்த பாண்டியர்கள் புதுக்கோட்டை பக்கம், திருநெல்வேலி இந்த பகுதியெல்லாம் வந்து பிரிஞ்சு பிரிஞ்சு போன கூட்ட அந்த கூட்டங்கள் இருக்கு பார்த்தீங்களா. அப்போ அந்த கூட்டங்கள் வந்து பார்த்துட்டீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல தன் பிடிமண்ணை எடுத்து வந்து மீனாட்சிக்கும் சுந்தரேஸ்வரருக்கும் கோயில் கட்டியிருப்பாங்க. அப்போ வந்து அங்கிருந்து பதிமூணாம் நூற்றாண்டுக்கு மேலே பாண்டியர்களுடைய கல்வெட்டு இருக்காது. அடுகையிலே முன்னாளிலே ஆடுகள் ஏற்ற வேல் வழுதி தோற்றாடி போன சுவர்னு அழுது கொண்டு புலம்பி போலி பாண்டியர்கள் அங்கே அதிகாரத்தில் விற்க வானதிராயர்கள் வந்து பின்னாடி வந்துடுறாங்க. அப்போ அந்த பிடிமண்ணை எட்டு வந்து தென்காசி கோயிலில் முன்னாடி வந்து பார்த்துட்டிங்கன்னா சுந்தரேஸ்வரருக்கும் மீனாட்சி அம்மனுக்கும் கோயில் இருக்கும். பாண்டியர்களுடைய குலதெய்வம் அது அங்கே முன்னாடி கட்டப்பட்டிருக்கும். ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா கதிரோட இருக்கும், ஒரு பெண்ணு கதிரோட இருக்கும், இருகை செண்டை இருக்கும், அந்த இடத்துல கோயில் இருக்கும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா பதினெட்டாம் பதினெட்டு பதினெட்டு பெட்டி பகுதியில் வந்து சாத்தூர் பக்கத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு மீனாட்சி அம்மன் கோயில் இருக்கும். அப்படி எல்லா பகுதியிலும் மீனாட்சி அம்மன் கோயில் குலதெய்வமாக வச்சு பாண்டியர்கள் வந்து வழிபட்டு வந்தது வழக்கம். அந்த இடத்துல ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு பொன்னேர் பூட்டி அந்த கோயிலை வந்து கட்டுறாரு. யாரு? அரிகேசரி பராக்கிரம பாண்டியன் கட்டுறாரு. அப்ப அந்த கோயில் தல புராணங்களை மையப்படுத்தி மீண்டும் வந்து பொன்னேர் பூட்டி நம்ம அந்த விழாவை சிறப்பிக்கணும், இடைப்பட்டு விட்டுட்டோம். அப்ப வந்து பாளையப்பட்டு மிட்டா மிராசுகள் ஜமீன்தார் காலத்திற்கு பிறகு வந்து அது ஏற்கனவே நாற்கதிர் வழிபாடு அங்கே இருக்குது, அது ஒரு வழிபாடு அங்கே தொடர்ந்து இன்னும் இருக்குது. இந்த நாற்கதிர் வழிபாடு இந்த கோவில் தலபுராணத்தை மீட்டெடுப்பதற்காக அங்கே மறுபடியும் வந்து அந்த பொன்னேர் பூட்டு திருவிழாவை பண்ணும் பொழுது வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ மறவர் சமூகம் சார்பாக வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்துட்டீங்கன்னா, பராக்கிரம பாண்டிய தேவர்னு அங்கே பேர் இருக்கு, அதனால அது எங்களுடைய பேர், இவங்களுக்கு பொன்னேர் பூட்டும் திருவிழா கொடுக்கக்கூடாது அப்படின்னு அதை நிப்பாட்டுறாங்க. இது மறவர் சமூகத்திற்கு நான் சொல்ல வேண்டிய கேள்வி பதில் என்னங்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும். அது கொடுக்கக்கூடாது, எங்களுக்கும் தேவர்னு வருதுங்க. அப்ப தேவர் என்பது வந்து இந்தியாவில் உள்ள சாதி பட்டியல் எங்கேயாவது தேவர் என்பது சாதி பெயரா இருக்கானா? இல்லை. அது ஒரு குடிப்பெயரானா? இல்லை. அப்ப தேவர் என்பது என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, அது இறைவனையும் அரசனையும் குறிக்கக்கூடிய சொல்லு. நல்லா புரிஞ்சுக்கிட்டோம். மதுரையில வந்து சுந்தரபாண்டியன் இருக்காரு, தேவேந்திர வல்லவன் இருக்கும். தேவேந்திர வல்லவன் சுந்தரபாண்டிய தேவர்னு வரும். நான்கு இடத்துல பிராமணர்களுக்கு சதுர்வேதி மங்கலம் வந்து உருவாக்கி கொடுத்திருப்பாரு. அப்ப அந்த இடத்துலையும் வந்து அந்த நான்கு இடத்துலையும் தேவேந்திர வல்லவன் சொல்லப்பட்டிருக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா சிங்க சோழனான தென்குடும்பரில் வந்து ராஜராஜ சோழ தேவர்னு இருக்கும். ராஜராஜ சோழ தேவர்னு இருக்கும். அவர் தென் குடும்பன் குடிப்பேரா தேவருங்கிறது குடிப்பாரா அப்படிங்கிறது பார்க்கணும். அப்ப அந்த தேவருங்கிற சொல்லாடல் எப்படி உருவானது அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, இது வந்து கண்ணுதற் பெருங்கடலும் தமிழனை அமர்ந்து எங்கள் தமிழை கற்றான் என்ற வா வாக்கியங்கள் அடிப்படையில் வந்து இது என் பேரு உன் பேருன்னு சொல்றான் பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து தென்மதுரை கபாடபுரம் முத்தூர்ல மூன்று தமிழ்ச்சங்கத்தில் உருவான வந்து குடி மரபியல் புலவர்களால் உருவாக்கப்பட்ட தமிழ் ஊர்ந்து வளர்ந்து உருவான தமிழ் வந்து இந்த தமிழ். புரிஞ்சுங்களா? அப்ப முதல் கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவன் இந்திரன். முதல் கடவுள் வேள்விக்கு வேந்தன், வானோர் கோமன், தேவர்களுக்கெல்லாம் தலைவன், இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரங்கண்ணன் மெய்க்கண்ணன் இப்படிலாம் பேர் இருக்கும். அவர் பார்த்தீங்கன்னா தேவர்களின் தலைவன் தேவேந்திரன் வரும். அது விண்ணுலகத்தில். மண்ணுலகத்தின் தலைவன் அந்த மல்லர்களின் தலைவன் வேந்தன் வரும். புரிஞ்சுட்டீங்களா? விண்ணுலகம் மண்ணுலகம், அறிவியல் என்பது வேற, மெய்யியல் என்பது வேற. அதை பிரித்து பார்க்கணும். புராணங்கள் என்பது வந்து மெய்யியல் வாழ்வியலோடு இருக்கும். அப்ப இந்த இடத்தில் சொல்லப்பட்ட இந்த தேவர்களின் தலைவன் இது வந்து பள்ளர் மல்லர் என்று சொல்லக்கூடிய சமூகத்திற்கு அந்த பட்டம் இருக்கா அப்படின்னா இருக்குது. ஏன்னா தேவர் வேந்தன், தேர்வேந்தன், தேவர்கோன் அப்படின்னு சொல்லப்பட்டது வந்து இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா முதுகுடி பெரிய தேவ பள்ளன்னு ஒரு கல்வெட்டு இருக்கு. பிறகு பார்த்து பார்த்துட்டீங்கன்னா மல்லர் சோமநாத தேவர்னு ஒரு கல்வெட்டு இருக்கு. அப்ப இதுல வந்து அந்த தேவர் என்ற குடி மற்ற குடிகளுக்கு இருக்கான நாயக்கருக்கு தேவராட்டம் சொல்லுவாங்க. அந்த தேவராட்டம் என்பது நாயக்கர்களுடைய ஆட்டம், அவங்களுக்கு இருக்கு. வன்னியருக்கு தேவர் பட்டம் இருக்கு. அது மாதிரி இன்னைக்கு இருக்கிற அந்த வேளாளர், உடையார் மற்ற எல்லாருக்குமே வந்து அந்த பட்டங்கள் இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கணும். பறையர்களுக்கும் தேவர் பட்டம் இருக்குது. அப்போ ஒவ்வொரு இடத்துல வந்து இறை நிலைக்கு போய் தன் இறப்பை தழுவும் பொழுது அவர்களுக்கு தேவராகவும், சிற்றரசர், மன்னர், வேந்தன் இவர்கள்லாம் வந்து கல்வெட்டு செப்பேடுகளில் வந்து அந்த தேவர் என்பது குறிக்கப்பட்டிருக்கு.
அப்ப இத்தனை சமூகத்திற்கு இருக்கு. முதல்ல பட்டங்கள் யார் யாருக்கு என்னன்னு பார்த்தா, பிள்ளை என்பது பட்டம், நாயக்கர் என்பது பட்டம், தேவர் என்பது பட்டம், உடையார் என்பது பட்டம், முதலியார் என்பது பட்டம், வேளாளர் என்பது பட்டம். இதெல்லாம் வந்து பார்த்துட்டீங்கன்னா இந்த பட்டங்கள்லாம் இன்னைக்கு எனக்கு வந்து குடிப்பேரா வந்து தேவேந்திர குல மக்களுக்கு வந்து மூப்பன் என்ற குடிப்பேர் இருக்கு. இதே இந்த மூப்பன் என்பது வந்து அங்கிட்டு வந்து நாடார்களுக்கு இருக்கு. மதுரையில வந்து பார்த்துட்டீங்கன்னா கள்ளருக்கு வந்து பார்த்துட்டீங்கன்னா அம்பலகாரர் இருக்கும். அதே இது வந்து பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை பக்கத்தில் வளையர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அம்பலகாரர் இருக்கும். சேர்வைங்கிறது கோணாருக்கு இருக்கும், அகமுடியாருக்கு இருக்கும், மறவர்களுக்கு இருக்கும். அப்ப இவங்க வந்து இப்ப இந்த பேரெல்லாம் வந்து இருக்கும் பொழுது இந்த தேவர் என்ற பெயர் வந்து மறவர்களுக்கும் கள்ளர்களுக்கும் இருக்கானா? இருக்கு, நூறு விழுக்காடு இருக்கு, அதில் மாற்று கருத்து இல்லை. சிக்கல் என்னங்கிறத மட்டும் உறவுகள், மறவர் சமூக இளைஞர்கள், பெரியோர்கள் இது வந்து மதிநுட்பமா நல்லா வந்து கவனிக்கணும். புரிஞ்சுட்டீங்களா? மதிநுட்பமா கவனிக்கணும். அப்ப வரலாறு என்பதை நேர் செய்ய வேண்டிய கடமையும் நேர்மையும் எங்களுக்கு இருக்குது. புரிஞ்சுட்டீங்களா? குறிப்பா வந்து சொல்ல போனா ஏன் இந்த வரலாற்றெல்லாம் நம்ம மீட்டெடுக்கிறோம், ஏன் பேசுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்க வந்து தமிழருடைய ஆட்சி என்பது இந்த இடத்துல இல்லை. காரணம் என்னன்னா, பள்ளர்களாகிய பாண்டியர்களுடைய வீழ்ச்சி, இந்த நிலங்கள் கைமாறியது. அதனால இந்த மக்களுடைய பாதிப்பு யாருக்கு அதிகம் இருக்கு அப்படின்னு பார்த்தா, எண்ணூறு ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணில் முடியாட்சியில் இருந்த அரசர்களாலும் குடியாட்சியில் இருந்த அந்த முதல்வர்களாலும் இந்த தலைவர்களாலும் அரச பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டு கொலையுண்ட சமூகம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ வரலாற்றை நேர் செய்ய வேண்டிய கடமை இருக்கும்போது போலியெல்லாம் உடையும், போலி உடையும். புரிஞ்சுட்டீங்களா? அப்ப நாங்கள் வந்து பொன்னேர் பூட்டும் திருவிழா, நாற்று நடவு திருவிழா, அறுவடை திருவிழா, இது இன்றும் வாழ்விலாக இருக்குது இருக்கிறது வந்து இந்த தேவேந்திர குல சமுதாயத்திற்கு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும், வேற யாருக்கும் இல்லை. இன்னைக்கு பிராமணன்ட்டையும் வயல் இருக்கு, எல்லா சமூகத்திட்டையும் வயல் இருக்கு. இன்னைக்கு திணை மயக்கம், எல்லாரும் வந்து உழவர். ஆனா இறைவன் சாட்சியாக பள்ளர்களாக மருவி நாற்று நடது அறுவடை செய்கிறது இன்னும் வாழ்விலாக வாழ்ந்து கொண்டிருக்கிற சமூகம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். வஜ்ராயுதம் கூர்மை பெற்ற தலம் தென்காசி கோயில், காசி விஸ்வநாதர் கோயில். மீண்டும் பாண்டியர்களுடைய ஆட்சியை புட்டிக்கணும்னு அவன் காத்து நிற்கிறான். அவன் வந்து அழிஞ்சிருக்கான். அது ரெண்டாவது. இப்ப அந்த கோயில்ல வந்து பொன்னேர் பூட்டி கருவறையை கட்டுறாரு பராக்கிரம பாண்டியன் வந்து, அரிகேசரி பராக்கிரம பாண்டியன் வந்து அந்த கருவறையை கட்டி கதிரறுத்து சோறு சமைச்சு இறைவனுக்கு ஊட்டினதா வந்து அந்த கல்வெட்டு இருக்கு. தென்காசி பொன்னேர் பூட்டினது யார் அப்படிங்கிறது நீங்க இதையும் பார்க்கணும். அந்த நிலம் யார்கிட்ட இருந்துச்சு அப்படிங்கிறது சிற்றிலக்கியங்கள் சொல்லுது.
புரிஞ்சுட்டா? உளுங்கலப்பையை மாலெடுத்து கொழு நெறி பறிகொண்டு பழகுமோர் வெவ்வேறுக்கு பணித்தான் பாரு வாணிகன் பாருன்னு ராசையா நாயக்கர் வந்து இவர்களை வந்து உளுங்கலப்பையை மால் எடுக்கிறேன்னா எல்லா நிலத்தையும் பாண்டியர்களுடைய நிலங்களை பூரா பிடுங்கி பங்கு ஓட்டு கூறு ஓட்டு பிரித்து கொடுத்ததாக வந்து தென்காசி பள்ளு இலக்கியங்கள் வந்து பேசப்படுது. அந்த நிலங்கள் நம்மள்கிட்ட இருந்துச்சு, பள்ளர்கள்ட்ட இருந்துச்சு அப்படிங்கிறதுக்காக இந்த இலக்கியத்தை நம்ம சொல்றோம். இந்த இடத்துல என்ன சொல்லி வராங்க மறவர்கள் அப்படின்னு பார்த்தா, இந்த பிஎம்டி மீடியா அவங்கெல்லாம் தூண்டி விட்டு பொன்னேர் போட்டுறது வந்து இவங்களுக்கு கொடுத்தா அரிகேசரி பராக்கிரம பாண்டிய தேவர்னு இருக்கு, அதனால வந்து நீங்க எங்களுக்கும் கொடுக்கணும் அப்படின்ட்டு வர்றாங்க. இது எவ்வளவு பெரிய வரலாற்று மோசடிங்கிறத என் அன்பிற்குரிய உறவுகள் பார்க்கணும். இதில் வந்து பார்த்துட்டீங்கன்னா இவங்க எங்களுக்கு தான், நாங்கள் தான் பாண்டியர் அப்படின்ட்டு வந்தால் இந்த பிஎம்டி மீடியாவுக்கு நாங்கள் ஒன்று சொல்கிறோம். மதுரை வளநாட்டு கொட்டம் மடக்கி அப்படிங்கிற ஒரு விருது வாங்கியிருக்கிறீங்க நாயக்கர்கிட்ட. மதுரையில் உள்ள பாண்டியர்களுடைய கொட்டத்தை ஒடுக்குனதால அந்த விருது வாங்கினதா வந்து சேதுபதி மெய்கீர்த்தி சொல்லுது. அந்த விருது எதுக்கு வாங்கினீங்கன்னு உங்களால் விளக்க முடியுமா? மூவராய வென்றான்ங்கிற ஒரு விருது வாங்கியிருக்கீங்க பெருசா, அதே நம்ம நாயக்கர்கிட்டத்தையும் வாங்கியிருக்கீங்க. மூவராயன்னா சேர சோழ பாண்டியர்களை நாங்கள் தான் வென்றோம், உங்களை வச்சு தான் நாங்கள் கொண்டோம் அப்படின்னு நாயக்கர் உங்களுக்கு பெரிய விருதாக கொடுக்குறீங்க. இதெல்லாம் வந்து உங்களால் விளக்க முடியுமா? இது அவமானமா இல்லையா? அசிங்கமா இல்லையா? பாண்டியர்களை வென்ற மறவனுக்கு சேதுபதி பட்டம், சேதுபதி மெய்கீர்த்தி சேது பாண்டியர்களை வென்ற மறவனுக்கு சேதுபதி பட்டம் கொடுத்திருக்கு. பதினாறாம் நூற்றாண்டுலதான் வந்து பாண்டியர்கள் புதுக்கோட்டையிலேருந்து இங்கிட்ட அடிச்சு விரட்டப்பட்டு அங்க இருந்த கடல் நிலப்பரப்புகள் பல்லாயிரம் ஆண்டுகளா இருந்த கடல் நிலப்பரப்புகள் முழுவதும் நாயக்கர் கைக்கு மாறுது. மறவர்கள் துணை கொண்டு அடித்தது. எத்தனை அறிஞர்கள் துணை கொண்டு பாண்டியர்களை வீழ்த்தினது நான் வருஷம் ஓட்டு காட்டலாமா? வருஷம் ஓட்டு காட்டலாமா? இது யார் சொல்ற? நீங்க மெய்கீர்த்தியில சொல்றீங்க, உங்களுடைய கைவீதியில சொல்றீங்க, சொல்லப்பட்ட செய்தி இது. முதன் முதலில் நாங்கள் கிழுவை நாட்டிலிருந்து வந்தோம்னு நீங்க தானே சொல்லியிருக்கீங்க, நாங்களா சொல்லியிருக்கோம்? உங்களுடைய கைவிதி உங்க மெய்கீர்த்தி தானே சொல்லுது. தமிழே தாய்மொழியாக கொண்ட அந்த பாண்டியர்கள் தமிழுக்காக வாழ்ந்து தமிழுக்காக அழித்த அந்த காலத்துல வந்து நான் தெலுங்குல கையெழுத்து போட்டேன்னு நீங்க தானே எழுதியிருக்கீங்க, நாங்களா சொல்லியிருக்கோம்? மூன்றாம் குலோத்துங்க சோழன் தெலுங்கு சோழனுடைய படையில வந்து முதன் முதலில் வந்து மூன்றாம் குலோத்துங்க நல்லூர் என்ற ஒரு ஊரை அமைத்து நாங்க முதன் முதல் அங்கதான் வந்துன்னு எழுதி வச்சிருக்கிறேன். அது நாங்களா எழுதணும்? நீங்க தானே எழுதி வச்சிருக்கீங்க, நீங்க தானே எழுதி வச்சிருக்கீங்க. முதன் முதலில் போகலூர் பாளையம் என்ற ஒரு பாளையம் நாங்க தான் வாங்கினோம் அப்படிங்கிறது வந்து நாங்க சொல்றோமா வரலாற்றுல? உங்க கைப்பட நீங்க தானே எழுதியிருக்கீங்க. ஆயிரம் ஆயிரம் பக்கத்துக்கு கைவிதி எழுதப்பட்டது, நீங்க தானே எழுதியிருக்கிறீங்க. இதற்கு பதில் இருக்கா?
இந்திரகுல சர்ப்பம் இருக்கே, இந்திரகுலத்தினர் முழுங்கினது இந்த பாம்பு, அதனால இந்திரகுல சர்ப்பம்னு ஒரு விருது வாங்கியிருக்கீங்களே. இந்த விருது நாங்க வாங்கினதை எழுதியிருக்கோமா? நீங்க தானே உங்களுடைய ஏடுகளை எழுதி வச்சிருக்கிறீங்க. திருமல நாயக்கரை மீண்டும் பாண்டியர்கள் அடிச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நாலாயிரம் மறவர்கள் கள்ளர்களோடு அவர்களை பாதுகாத்து வந்தோம் என்பதற்காக மானம் காத்தான் என்ற பட்டம் வழங்கப்பட்டதை யார் மானத்தை யார் காப்பாத்துறீங்க? அங்க யார் பாண்டியர்? எந்த பாண்டியரை அடிக்கிறதுக்காக எந்த தெலுங்கனை காப்பாத்துனீங்க? எந்த தெலுங்கனை காப்பாத்துறதுக்காக எந்த பாண்டியனை அடிச்சீங்க? பாண்டியனோட குலக்கருவை விரட்டி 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 அறுத்தான்னு வந்து வரலாறு சொல்லுது. அதை நாங்க தான் எழுதியிருக்கோமா? இல்லை நீங்க தானே எழுதப்பட்டிருக்கு? தேடி தேடி கொலை அறுத்தான்னு எழுதப்பட்டிருக்கு. அப்ப இந்த வரலாறுலாம் யார்கிட்ட போய் சொல்றதுங்க? யார்கிட்ட போய் சொல்றது? இது நாங்க தான் எழுதணுமா? அதுவும் நீங்க தானே எழுதி வச்சிருக்கீங்க. சரி, இதெல்லாம் நீங்க எழுதுனது பூரா தப்பு. உங்களுடைய கைவி இதுல எந்த இடத்துல ஆயிரம் பக்கத்துக்கு மேல வெட்டுமருமாள் பாண்டியன் நாங்க தான் வெட்டணும்னு குத்தாலத்தேவர் வந்து தன்னுடைய அறிக்கையில வந்து எழுதியிருக்கிறாரு. கைவீதியில நாங்க தான் வந்து வெட்டுமருமாள் பாண்டியனை விஸ்வநாதன் ஆக்கிறேன் கட்டளை இட்டாரு, அவர்கிட்ட கூலி வாங்கணும், அவர் சம்பளம் கொடுத்தான்னு எழுதி வச்சிருக்காங்களே, நாங்க அவரை போய் வெட்டணும்னு எழுதியிருக்கேன். அதை யார்கிட்ட போய் சொல்றது? அது நீங்க தானுங்க எழுதி வச்சிருக்கீங்க, நாங்களா எழுதி வச்சிருக்கோம். புரியுதா புரியலையா நீங்க சொல்றது? ஐயா வேலை ராமமூர்த்தியிலிருந்து ரத்னகுமார்ல இருந்து பேராசிரியர்கள் சொல்றாங்களே, நாங்க ஆண்ட பரம்பரை இல்லப்பா, நாங்க நாங்க வந்து தெலுங்கர்களுக்கு விசுவாசியான இருந்த பரம்பரை, எங்களுக்கு காடுகள் கொடுத்தாங்க, அவங்க பின்னாடியே ஓடணும், நாங்க அடிமை பெருமை, இவன் சும்மா எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கான்னு சொல்றாரு வேளா ராமமூர்த்தி. மேடை மேடைக்கு மேடை மேடைக்கு ஐயா வேளா ராமமூர்த்தி சொல்றாரே, உன்னோட உன்னோட நாடு கோயில்பட்டி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, இங்க விருதுநகர், ராம்நாடு இந்த பகுதியில் இருக்கிற பூரா எங்க இருந்தடா உங்களோட உங்களுடைய அரியநாச்சன் நா நாவல் சொல்லுதுடா, உன்னோட ஊரு உன் தாய் கிராமம் வந்து ஆப்பநாடுறாங்கிறாரு. பின்னாடி உட்காந்து எசைக்கிறாசா அப்படி கை தட்டும் போது ஆப்பநாடு ஆப்பநாடு ஆப்பநாடுன்னு சொல்லும் பொழுது பாண்டிய நாடுக்கு எப்ப பன்னெண்டாம் நூற்றாண்டு தானே வந்தீங்க? தமிழ் குடிதான் அதுல மாற்று கருத்து இல்லை, தமிழ் குடிதான் அதுல மாற்று கருத்து இல்லை. புரிஞ்சுங்களா? இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக வந்து தமிழர் நிலத்தில் மூவேந்தர்களுக்கு எதிராக இருந்தது மறவர் குடி தானே. இளையான்புத்தூர் செப்பேடு சொல்லுது, இளையான்புத்தூர் செப்பேடு சொல்லுது, களப்பிரர்களுக்கு துணை நின்றவர்கள்ங்க. கம்பள மறவனை வென்ற நெடுமாற பாண்டியன் சொல்லுது. வேள்விக்குடி செப்பேடு, தளவாய்புரம் செப்பேடு, மரக்கேடுன்னு சொல்லுது, மரக்கேடுன்னு சொல்லுது. அப்ப இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தமிழ் மன்னர் இந்த தமிழ் மண்ணில் உள்ள நிலப்பரப்பை அத்தனை இழந்ததற்கு காரணமா இருந்து வந்தேரி வடுகர்களுக்கு துணை நின்றது மறவர் குடி தானங்க. இது வரலாறு தானே. உண்மை கசகத்தையும் செய்யும் ராஜா, உண்மை கசகத்தையும் செய்யும். எங்கே கேள்விப்பட்ட மாதிரி இருக்கா? கசகத்தையும் செய்யும். பிறகு நெடுமாறன் பாண்டியன் வந்து களப்பிரர் காலத்துல புடுங்கினதை வந்து அந்த நிலத்தை பிடுங்கி மறுபடியும் வந்து பிராமணர்களுக்கு கொடுத்ததா வந்து வேள்விக்குடி செப்பேடு சொல்லுதே. இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த தமிழர் நிலத்தில் நடந்த அத்தனை துயர துன்பங்களுக்கு காரணமாக இருந்தது பிஎன்டி மீடியாவை தான் கேட்கிறேன். மறவர் குடிகள் தானே. அந்த இளைஞர்களுக்கு இந்த வரலாறு சொன்னீங்களா?
ஆ? இந்த வரலாறு சொன்னீங்களா? இது என்ன திரையுலகமா கட்டமைக்கிறது? போற்றி பாடடி ஒன்னே தேவர் காலடி மண்ணே வாஞ்சாலம் குறிச்சி அந்த குறிச்சி இந்த குறிச்சி அந்த தேவண்டா இந்த தேவண்டா அவனை உசுப்பூத்தி ஒண்ணுமில்லாமாக்கி உழவு குடி மாதிரி அங்கே கட்டமைச்சு வாழ்வியல் வரலாறு என்ன? பாலை நில வரலாறு என்னங்க சொல்லுது? பாலை நில வரலாறு சொல்லுதா? மீனுக்கும் பாலை நிலத்திற்கு என்ன சம்பந்தம் இருக்கு? வாழ்வியல் பேசப்படுதா? காளைக்கும் பாலை நிலத்திற்கு என்ன சம்பந்தப்படுது? வாழ்வியல் பேசப்படுதா? பயிர் தொழிலுக்கும் பாலை நிலத்திற்கு என்ன சம்பந்தம் இருக்கு? வாழ்வியல் பேசப்படுதா? பண்பாடு கலாச்சாரத்திற்கு குடியான மக்களுக்கும் பாலை நில மக்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? பண்பாடு கலாச்சாரம் பேசப்படுதா? ம்? குறிஞ்சியும் முல்லையும் முறைமையில் தெரிந்து நல்ல இயல்பு இழந்து நடுங்கு துயர் தொடுத்து பாலை என்பதை படிவங்க. நடுங்கு துயரங்கிறியா, நடுங்கு துயரம் இருக்கியா? ஆயிரம் பக்கங்கள் இருக்கு, ஆயிரம் பக்கங்கள் இருக்கு. அற்றம் பார்த்து அல்கும் கடுங்கன் மறவர்தம் புல்லும் புரள் இவராயினும் வம்பவர் புல்லும் வழங்கா புலம்புகோள் ஆளாரடை. அவன் அந்த வார்த்தைகள், அந்த கலித்தொகை பாடல் இருக்கு பார்த்தீங்களா? அவருடைய வாழ்வியல், அவர்களுடைய அந்த பாட்டு நான் சொல்லலை, கலித்தொகை பாடலை நீங்க போய் படிங்க, என்ன சொல்லியிருக்குன்னு பாருங்க. என்ன நடந்துச்சு சுதந்திரத்திற்காக கட்டமைச்சுன்னு பிஎம்டி மீடியா புருடா விட்டுக்கிட்டு இருக்கே. சுதந்திரம் யாருக்கு சுதந்திரம்? சொந்த மண்ணில் வந்து மீன்கொடியை வெட்டி வீழ்த்தி நிலங்களை பூரா மாற்றானுக்கு பகிர்ந்து கொடுத்து அவன் கொடுக்குற எலும்பு துண்டு மாதிரி பதினெட்டு பாளையங்களை வாங்கி வசூல் பண்ணி கொடுத்த குட்டம் எப்படி நீ மன்னர் குடி அந்த குடி இந்த குடின்னு புருடா விட்டுக்கிட்டு இருக்க? பிஎம்டி மீடியா இளைஞர்களுக்கு நீ சொல்லிக் கொடுக்குறது இதுதான் வரலாறா? வெள்ளைக்காரன் குற்ற பரம்பரை வரைக்கும் கொண்டு வந்தானே, அது முன்னாடி இந்த மக்களோட வாழ்வியலா சொல்லப்படுது.